நகராட்சி சார்பில் பொலிவுறு நகர வளர்ச்சி நிறுவனத்தின் மூலம் மக்கள் பயன்பெறும் கட்டிடங்களின் திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி நகராட்சி சார்பில் பொலிவுறு நகர வளர்ச்சி நிறுவனத்தின் நீடித்த வளர்ச்சிக்கான நகர்ப்புற திட்டத்தின் கீழ் மரப்பாலம் சலவை நிலைய கட்டிடம் ஒன்று, வைத்திகுப்பம் சலவை நிலைய கட்டிடம், மரப்பாலம் நேதாஜி நகர் சுகாதாரமான மீன் அங்காடி ஆகியவற்றின் திறப்பு விழா மரப்பாலத்தில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கட்டிடங்களை திறந்து வைத்தார். முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணி அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பத், அனிபால் கென்னடி, தலைமைச் செயலர் டாக்டர் சரத் சௌகான், உள்ளாட்சித்துறை செயலர் திரு கேசவன், பொலிவுறு நகர திட்ட நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி திரு சௌத்ரி முகமது யாசின் மற்றும் புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகளுடன் இருந்தனர்.
எப்படி போயிடலாம் சார்? எப்படி போயிடலாம்?
இதெல்லாம் காசு தண்ணி இதில் மேலே வரும் சார். மேலே மேலே தண்ணி டேங்க் ஃபுல் பண்ணி அதில் வரும்.
ஆமாம்.
போயிட்டு வரீங்களா?